Hello friends, வாங்க இன்றைக்கி vlog number six வீடியோக்குள்ளே போகலாம். இது எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், வெந்தயம் வெந்தயம் பொரியட்டும். வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. இது வந்து குட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கி வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். ஒரு மூணு தக்காளி, உப்பு கொஞ்சம். நல்லா தக்காளியும் வந்துடுச்சு. ஏன்னா சைடு கிளாஸ் வந்து வெண்டைக்காவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி இதை வந்து நான் வதக்கி வச்சுருக்கேன், சரிங்களா? எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு. நம்ம சமைக்கும்போது டெய்லி டெய்லி மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, இவ்வளோக்கு இவ்வளோ நமக்கு தெரியும் மெஷர்மெண்ட்டு, சரிங்களா? இதில் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி, உப்பெல்லாம் தான் பார்த்துக்கலாம். உப்பே போடல, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சாப்பாடு வச்சிட்டேன். இங்கே குழம்பு ரெடி ஆகுது. இதில் வந்து கொஞ்சமாக துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து புடலங்காய் கூட்டுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ குழம்பு வந்து நல்லா மீன் குழம்பு மாதிரி சுண்டி வந்துருச்சா பாருங்கள். இப்போ வந்து வெண்டைக்காவை போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஓகேவா? இப்போ இதில் புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டு இது ஒரே விசில். ஓகேவா? ஒரு விசிலாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி குழம்பு ஊற்றிக்கலாம். இது ஒரு விசில் போதும். புடலங்காய் இது பார்த்தீங்களா, வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து புடலங்காவை தாளிச்சு விட்டுட்டு கீரை வாங்கிட்டு வந்துருக்கேன். கீரை பொரியல் பண்ணிக்கலாம். இது வந்து புடலங்காய் கூட்டுக்கு. ஓகேவா? எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் நல்லா பொரியல், வெங்காயம் நல்லா வதக்கணும். வதக்கிச்சு. இதுக்கு தேவையான உப்பு. இப்போ ஒரு விசில் தான் வச்சா நல்லா வெந்துடுச்சு.
கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுன்னா அதை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு போட்டுக்கலாம். இது வந்து நான் கீரை பொரியல் பண்ணுறதுக்கு, ஓகேவா? ஒரு வெங்காயம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா? இந்த ஸ்டேஜில் அரைப்பு முருங்கைக்கீரை மாதிரி பொரியலாக வரும். அது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை மாதிரி நல்லா சுண்டி வந்துடுச்சு. தண்ணியே விடலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தேங்காய் தண்ணி இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.
பார்த்திங்களா, இன்றைக்கி வந்து லஞ்சு சுட சுட சாதம், புடலங்காய் கூட்டு, கீரை, தயிர், சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் Manali market channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.